இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மகர ராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலே, அதாவது இந்த ஜனவரி மாதத்தின் தொடக்கத்திலே உங்க ராசிநாதன் மூன்றாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அதாவது முயற்சி ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ முயற்சியால் இந்த வருடம் இந்த மாதம் சக்சஸ் கொடுக்குங்கிறது அமைப்பு. இந்த வருடம் பிறக்கிறதே பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில பிறக்குது. அது உங்க ராசிக்கு அஞ்சாம் இடம். அங்க சந்திரன் உச்ச பலத்தோட உட்கார்ந்திருக்கார். ஏழுக்குரியவன் அஞ்சில் இருக்கார். சூப்பரான பீரியட். நிறைய பேர்த்துக்கு திருமணம் நடக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு திருமணம் சக்சஸ் கொடுக்கும். அதே சமயத்தில் காதல் திருமணமும் நடக்கும். காதலில் இருக்கின்றவர்கள் காதல் திருமணம். ஏழுக்குரியவன் அஞ்சில் இருக்கார் இந்த வருட தொடக்கத்திலேயே. அதுவும் பாருங்க, எந்த லக்னத்தில் பிறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னத்தில் பிறக்குது. புதனுடைய ஆதிக்கத்தில் பிறக்கிறீங்க. நல்ல புத்திசாலி தான். அந்த புதனுங்கிறது உங்களுக்கு ஒன்பதுக்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன். அப்போ உங்களுக்கு நல்ல பாக்கியம் கொடுத்தே தீரும். அப்போ திருமண பாக்கியம் நல்லபடியா நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தகப்பனால அனுகூலம் ஆதாயம், வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய யோகங்கள், ஆன்மீகத்துல அதிகமான ஈடுபாடு, இதெல்லாமே கொடுக்கும் இந்த வருடம். அப்போ மகரத்துக்கு இந்த காலகட்டம் சூப்பரான ஒரு காலகட்டம். ஏன்னா முயற்சியால வெற்றி. அப்போ எதையெல்லாம் செயல்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அதையெல்லாம் செயல்படுத்துவதற்குண்டான ஒரு நல்ல மாதத்தின், இந்த ஜனவரி மாதத்தின் தொடக்கமாக மகரத்துக்கு நிச்சயமாக அமையும். குடும்பம், தனம், வாக்கு ஸ்தானத்தின் அதிபதி முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. குருவின் பார்வையில் இருக்கு. இந்த மாதத்தினுடைய தொடக்கமே ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கு. நிறைய பேர்த்து குடும்பத்துல பிரச்சனைகள் எதையாவது ஒண்ணு கொடுத்துருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இல்லை குடும்பத்தில் தனத்துல பிரச்சனை, அல்லது மூன்றாம் நபர்கள் குறுக்கீடுனால பிரச்சனை, அல்லது பணம் எங்கேயாவது கொடுத்து லாக்கானதாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பணம், தனம், வாக்கு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டிருக்க, அதில் இருக்கக்கூடிய வலியோடு இருக்கக்கூடிய, துன்பத்தோடு துயரத்தோடு இருக்கக்கூடிய மகரத்துக்கு விடிவு காலம் வந்துவிட்டது. ஏன்னா குரு பார்க்கிறார், ஒரு நல்லவன் பார்க்கிறார், சொல்யூஷன் கிடைச்சிரும். பிரச்சனை என்று இருக்கின்றவர்களுக்கு சொல்யூஷனை கொடுத்து விடும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு.
மூன்றாம் இடத்துல சனி, நீங்க போய் மூணாம் இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க. முயற்சி நல்லா இருக்கும், தைரிய வீரியமாக செயல்படுவீர்கள். மனதில் இருந்து வந்த அத்தனை கஷ்டங்கள் விலகப் போகுது. ஏழரை வருஷமாக இருந்த ஏழரை சனியினுடைய பிடியிலிருந்து கம்ப்ளீட்டா விடுதலை பெற்று விட்டீர்கள். இனி மகரத்துக்கு ஏர்முகம்தான், இறங்கு முகம் என்பது நிச்சயமாக இல்லை. அப்ப முயற்சி நல்லா இருக்கும், வீரியத்தோட செயல்படுவீர்கள், டிராவல் உண்டு. இதுவரைக்கும் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷரோடு இருந்தவர்கள் இப்போ அதனாலேயே உங்களுக்கு அந்த அமைப்பாலேயே இப்போ உயர்வை சந்திக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. புதிய புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும், நிறைய விஷயங்கள் உங்களை தேடி வரும். அதை கரெக்டாக நீங்கள் உபயோகித்துக் கொள்வது உங்கள் கையில் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பத்திரப்பதிவு நடக்கும், ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய காலங்கள் நெருங்கி விட்டதுன்னு சொல்லுவேன் இந்த மகரத்துக்கு. நான்காம் அதிபதி பாருங்க எங்க இருக்கார்? பனிரெண்டில் இருக்கார், விரயத்தில் இருக்கார். அப்போ என்னன்னா இந்த மகரத்துக்கு இந்த ஜனவரி மாதம் முற்பகுதி முதல் ஒரு ஆஃப், அதாவது பொங்கல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ரெஷர் டென்ஷனோடு இருப்பீங்க. அப்படியே மாறிடும். பொங்கலுக்கு அப்புறம் அப்படியே தலைகீழாக மாறப்போகுது. ஏன்னா பொங்கலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்கள் விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. செலவு அதிகமாகுதுன்னு நினைப்பீங்க, விரயம் அதிகமாகுதுன்னு நினைப்பீங்க, கால விரயமாகுதுன்னு நினைப்பீங்க, நடக்கிறது நடக்கலை, நினைக்கிறது நடக்கலை, ஏதோ ஒரு மாதிரி டல் அடித்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மைகளை இந்த மகரத்துக்கு கொடுத்து கொண்டிருக்கிறதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் பொங்கலுக்கு அப்புறம் அப்படியே தலைகீழ மாறப்போகுது. எப்படி சார் அப்படின்னீங்கன்னா, பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சுக்கிர பகவான் மகரத்துல உங்க ராசியில வந்து அமரப்போகிறார். அப்போ இந்த மகரத்துக்கு சுக்கிரன் யார் அப்படின்னா அஞ்சுக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதி, தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் சுக்கிரன். அதாவது உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் தான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒன்பது கிரகங்களில் அதிக பலன்களை கொடுக்கக்கூடியவன் சுக்கிர பகவான். அவர் உங்க ராசியிலேயே வந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த காலகட்டம்தான் சூப்பரான காலகட்டம். அதாவது எப்போ பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் பூர்வ புண்ணியம் பலப்படும். தொழில் ரீதியாக இருந்து வந்த கஷ்டங்கள் விரயங்கள் அப்படியே போயிடும். விரயமான விரயமாக இருந்தது, கஷ்டமா இருக்குது, வேலையில் அழுத்தமா இருக்குது, ப்ரெஷரா இருக்குது, எல்லாம் சரியாயிரும். நிறைய பேர்த்துக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் அந்த காலகட்டம் தான் உண்டு. ஏன்னா அஞ்சுக்கும் பத்துக்குரியவன் உங்க ராசிலேயே வந்து உட்கார போறார், அரசாங்க வேலை கிடைக்கும்.
குழந்தைகளால் டென்ஷன் ஆகிட்டு இருக்கவங்கெல்லாம் இப்போ ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. என் பேச்சை கேட்கல, தூரத்தில் இருக்கு, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது, ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை கொடுத்துட்ருக்கு, என் பேச்சை கேட்க மாட்டேங்குது, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் கரெக்டாகக்கூடிய காலம் இந்த பொங்கலுக்கு அப்புறம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது தொழிலையும் மேன்மை கொடுக்க போகுது, குழந்தைகளாலையும் அனுகூலம் ஆதாயம் கொடுக்க போகுதுன்னு எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் எங்கே வந்து உங்கள் ராசியில வந்து அமரப்போகிறார். எட்டுக்குரியவன் தான். ஸோ சூரியன் உங்கள் ராசியில் வரும்போது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சூரியனை போல ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு இருப்பீங்க, வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்க மாட்டீங்க. அங்கே தான் பிரச்சனை. அப்போ செவ்வாயும் சூரியனும் இரண்டு வெப்ப கிரகங்கள், ஆக்ரோச கிரகங்கள்னு கூட சொல்லலாம். ராசியில் உட்காரும்போது கோபமும் ஆக்ரோஷம் அதிகப்படுத்தும். ஏன்னா எட்டுக்குரியவன் சூரியன். அப்போது உங்களை டெம்ட் ஆக்கி பார்ப்பாங்க. ஸோ அது மட்டும் போகக்கூடாது. அப்போ என்ன அர்த்தம், என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கோபப்படக்கூடாது, ஆக்ரோஷப்படக்கூடாது, டக்குன்னு முடிவெடுக்கக்கூடாது. கோபத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக சென்று விடும் என்பதை மனசில் வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களை டெம்ட் ஏற்றி பார்ப்பாங்க. அதற்கு நீங்கள் உடன்படக்கூடாது. ரைட். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி செவ்வாய் பகவான், நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், லாபத்தை தரக்கூடியவன் உங்க ராசியிலே வந்து அமரப்போது செவ்வாய் பகவான். அப்போ நான்காம் இடத்துல அதிபதி ராசியில வரும் பொழுது உங்களுக்கு அந்த நிலம், வீடு, வண்டி, வாகனம் இந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். ஸோ நிலத்தை வாங்கலாமா? தாராளமாக வாங்கிக்கலாம். அப்போ என்ன, பொங்கலுக்கு அப்புறம் ஜனவரி மாதம் பதினஞ்சுக்கு அப்புறம் நீங்கள் இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, பத்திரப்பதிவு செய்கிறது எல்லாமே செஞ்சுக்கலாம். ஏன்னா புதனும் வந்து உட்கார்ந்துருக்கார். புதன் தான் புத்திக்காரகன், புதன் தான் எழுத்து சம்மந்தப்பட்ட, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட, ஸோ இது எல்லாமே சக்ஸஸாக முடியும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ புதன் வந்து அரும்போது லக்னத்தில் வந்து உங்கள் ராசியில் வரும்போது திக்பலம், அறிவுபூர்வமான செயல்பாடுகள், ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் திருப்தியை தரும். அப்போ மகர ராசி என்பவர்களுக்கு என்ன சொல்ல போறேன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூப்பரான பீரியடு தான். ஏன்னா ஏழரை சனி ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு. ஸோ ஏழரை சனி கிடையாது. அது போக இந்த அஞ்சு கிரகங்கள் உங்கள் ராசியில வந்து அமரும் போது உங்களுக்கு ஒரு புதிய பரிணாமத்தை ஏற்படுத்தும், புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும், புதிய உறவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, திருமண பந்தங்களில் என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், தொட்டது துலங்கக்கூடிய ஆக்கபூர்வமான செயலில் ஈடுபடக்கூடிய, அதிகாரத்தில் செல்லக்கூடிய, அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ள போகக்கூடிய, படிப்பு ரீதியில் நன்மை தரக்கூடிய, இப்படி அடிக்கிட்டே போகலாம். ஸோ நல்ல நல்ல விஷயங்கள் செயல்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்கள் முயற்சியால், நீங்கள் போய் மூணில் உட்காந்துருக்கீங்க, உங்கள் முயற்சியால் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ஜனவரி மாதத்திலிருந்தே மகரத்துக்கு நல்லா இருக்குங்கிறது சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு மகர ராசி என்பர்களுக்கு ஆஞ்சநேய பகவான் வழிபடுவது மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.